ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to DEEPA'S WOW KITCHEN. இன்னைக்கு சில ப்ராடக்ட்ஸ் நம்ம அன்பாக்சிங் வீடியோ பார்க்குறோம். என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இனிமேல் நம்மக்கிட்ட ஸ்டாண்டர்டாக இருக்க போகுது அப்படின்ற சில கலெக்ஷன்ஸ் இங்கே. நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நான் போடுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நாளுக்கு நாள் நம்மளுடைய பூஜா வீடியோஸ்க்கு ரிலேட்டடான சில ப்ராடக்ட்ஸ் ஏற்கனவே நம்மளுடைய வீடியோஸில் ப்ராடக்ட் லிஸ்ட்டில் இருக்குது. ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இன்னும் லேட்டஸ்ட்டாக, இன்னும் கன்வீனியண்ட்டாக நம்ம பூஜை செய்யும்போது நமக்கு கைக்கு ஈஸியாக எடுக்கக்கூடிய மாதிரி சில பொருட்கள்லாம் நான் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கேன். அதில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp நம்பருக்கு டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது ஒரு தாம்பாள தட்டு, காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கலாம், இல்லை நீங்கள் வெத்தலைப்பாக்கு பூ பழம்லாம் வச்சு கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தட்டு நம்ம இப்போ பார்த்தோம். அதில் அன்னப்பக்ஷி போட்டிருந்தது. இப்போ கையில் இருக்கிறது வந்து சங்கு பிளேட்டு. இந்த பிளேட் பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டாக தான் இருக்கும். இதோடைய பர்பஸ் என்னென்னா, நீங்கள் இந்த காயின் பூஜைஸ்லாம் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பிராஸில் இலை பிளேட் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. இதில் டிஃப்ரெண்ட் சைஸஸ் கிடைக்கிது. ஸோ நம்ம இப்போ இன்ட்ரோ பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா 0 சைஸ். அந்த சைஸே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக தான் இருக்கும். இந்த பிளேட்டில் நீங்கள் விளக்கு வச்சு ஏற்றிக்கலாம், தாம்பூலம் கொடுக்கறதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். ரிட்டர்ன் கிஃப்ட்டு பர்பஸும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் வெட்டிங்க்கு, மேரேஜ் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கெல்லாம் சாய்ஸஸ் கேட்குறீங்க. ஸோ இந்த மாதிரி பிளேட்ஸ் வந்து உங்களுக்கு காஸ்ட் வைஸும் அஃபோர்டபுளாக இருக்கும், ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு ஆப்டான ப்ராடக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் என் கையில் பார்த்துட்டு இருக்கிறது ரோலி போலின்னு சொல்லக்கூடிய இந்த 4 கப்ஸ் அட்டாச் பண்ணி கூடவே ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. பிராஸில் வந்த இந்த ப்ராடக்ட் நம்ம வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குங்குமம், மஞ்சள், சந்தனம், விபூதி இதெல்லாம் ஒரே கண்டெய்னரில் நீங்கள் கையில் ஈஸியாக எடுத்துக்கிற மாதிரி கன்வீனியன்ஸோடு இருக்கக்கூடிய ஒரு பிராஸ் பொருள். இதோடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதே பிராஸில் 3 கப்ஸ் வச்சுருக்கிறதும் நம்மக்கிட்ட இருக்குது. அக்ஷதை, குங்குமம், மஞ்சள், இல்லை நீங்கள் கலர் கோலமாவு கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம்.
நம்ம பூஜை அறையில் கோலம் போடும்போது காவி பொடி, கோலம் பொடி அண்டு நெக்ஸ்ட் ஒரு கலர் இல்லைன்னா மஞ்சள் அந்த மாதிரி உபயோகப்படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஈவன் இதோட பர்பஸ் என்னென்னா, நீங்கள் வாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது உபயோகப்படுத்திக்கலாம். நெக்ஸ்ட்டு நிறைய பேர் வந்து கேண்டில் ஸ்டாண்ட் கேட்குறீங்க. அதில் வந்து ஒரு நார்மலாக அழகாக க்யூட்டாக ஸ்லீக்காக இருக்கக்கூடிய இந்த கேண்டில் ஸ்டாண்ட் நம்மளுடைய ப்ராடக்ட் லிஸ்ட்டில் வந்திருக்கு. ஸோ இதோடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் செக் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து பூஜை அறையில் வெத்தலை மட்டும் வந்து தண்ணீர் ஊற்றி இல்லை அதில் வாசனை திரவியங்கள்லாம் போட்டு வைக்கக்கூடிய கலசம் தான் இந்த ஃப்ளவர் வேஸ் டைப்பில் இருக்கக்கூடிய இந்த கலசம். இது பிராஸில் ஸ்டார்டிங் சைஸ் என்கிட்ட இருக்குது. பெரிய சைஸஸ் வேணும்னா கூட உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பவுல், சந்தனம் பவுல் சொல்லலாம், இல்லை வந்து அன்னபூரணி தாயார் வைக்கிறதுக்கு அரிசி போட்டு நீங்கள் காயின்ஸ் எல்லாம் போட்டு மகாலட்சுமி தாயார் யாருக்கு வேணாலும் இந்த பவுல் வந்து நீங்கள் பூஜை அறையில் வைக்கணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் பிரசாதம் பவுலாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான தாமரை பூக்கள் மாதிரி இருக்கக்கூடிய இந்த பிராஸ் கிண்ணம் பார்த்தீங்கன்னா நிறைய சைஸஸில் கிடைக்கிது. பட் இது ஸ்டார்டிங் சைஸு. நெக்ஸ்ட்டு மகாலட்சுமி பூஜையோ இல்லை வந்து நீங்கள் வேறு ஏதாவது குபேர பூஜையோ செய்யும்போது ரெண்டு பக்கம் படத்துக்கு ரெண்டு பக்கம் இல்லை சிலைகளுக்கு ரெண்டு பக்கம் வைக்கிறதுக்காக மஞ்சள் குங்குமம் நம்மளுடைய வீடியோஸில் நிறைய பார்த்துருப்பீங்க. சின்ன கப்ஸ் வெளியில் கூட சில பேர் வைப்பாங்க. பிராஸில் நிறைய பேர் கேட்டதுனால இந்த சந்தன் பவுல் வந்து நமக்கு வந்திருக்கு. இந்த ரெண்டு கப்ஸாக நீங்கள் பேராக கூட எடுத்துக்கலாம், இல்லை சிங்கிள் பவுல் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது நம்மளுடைய லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ். இதில் உங்களுக்கு ஏதாவது ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த அகல் விளக்கு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you very much.